अम्बरमि तन्नीरे सोरे तन्नीरे सोरे अरञ्जयमा பாசுரத்தின் பொருள் ஆடைகளையும் குளிர்ந்த நீரையும் உணவையும் பிறர் திருப்திப்படும் அளவுக்கு தர்மம் செய்யும் எங்கள் தலைவரான நந்தகோபரை தாங்கள் எழுந்தருள வேண்டும் கொடி போன்ற இடைகளை உடைய பெண்களுக்கு எல்லாம் தலைகையான இலகிய மனம் கொண்ட யசோதையை மங்களகரமான தீபம் போன்ற முகத்துடன் பிரகாசிப்பவளே நீ எழ வேண்டும் விண்ணையே கிழித்து உன் திருவடிகளால் உலகளந்த தேவர்களின் தலைவனான எங்கள் கண்ணனே நீ கண் விழிக்க வேண்டும் செம்பொன்னால் செய்த சிலம்புகளை அணிந்த செல்வ திருமகளான பலராமனே நீயும் உன் தம்பியும் உறக்கத்திலிருந்து எழுந்து எங்களுக்கு தரிசனம் தர வேண்டும் விளக்கம் திருப்பாவையில் வாமன் அவதாரத்தை சிறப்பாக பாடுகிறாள் ஆண்டாள் மூன்று பாசுரங்களில் இந்த அவதாரத்தை அவள் சிறப்பித்திருக்கிறாள் ஓங்கி உலகளந்த உத்தமன் பாடி என்று மூன்றாவது பாடலிலும் இந்த பாடலிலும் இருபத்தி நான்காவது பாடலில் அன்று இவ்வுலகம் அலந்தாயடி எடி போற்றி என்றும் சொல்கிறாள் அசுரனாயினும் நல்லவனான மகாபலி தேவர்களை அடக்கி கர்வம் கொண்டிருந்தான் இந்த கர்வம் அடங்கினால் இறைவனை அடைவது உறுதி என்பதாலேயே நாராயணன் வாமனாக வந்து அவனை ஆட்கொண்டார் திருப்பாவை பாடுபவர்கள் தான் என்ற கர்வத்தை அடக்க வேண்டும் என்பதுதான் இப்பாடல் உணர்த்தும் கருத்து